குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஊரக பகுதியில் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் தமிழக அரசின் காலை உணவு திட்டம் இன்று விரிவாக்கம் செய்யப்பட்டது. வேலூரில் காட்பாடி அருகே கிறிஸ்டியான்பேட்டையில் உள்ள பள்ளியில் இத்திட்டத்தை அமைச்சர் Duraimurugan தொடங்கி வைத்தார். பின் காவிரி விவகாரம் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு டிஎம்சி நீங்கள் விட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த ஒரு டிஎம்சியை கூட தரமாட்டேன் என்று அவர்கள் ஒரு அடம் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இதுவரையில் பத்திரிகைகளுக்கு தருவது, சர்வகட்சி கூட்டம் நடத்துவது என்ற போக்கில் karnataka அரசு நடந்து கொண்டது. ஆனால் நாங்கள் நிலைமைகளை விளக்கி karnataka அரசு கனிவுடன் கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் அந்த போக்கிலிருந்து karnataka அரசு மாறாமல் ஒரு டிஎம்சியை தர முடியாது என்று சொல்லிவிட்டு எட்டாயிரம் கியூசெக் தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதாவது ஒரு டிஎம்சி என்பது பதினோராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு கியூசெக். அது கூட தராமல் எட்டாயிரம் தருவோம் என்று சொல்கிறார்கள். கபினியில் இன்றைக்கு தண்ணீர் பெருமளவு பெருக்கெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இருபதாயிரம் கியூசெக்கு மேலே அங்கே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் அவர்கள் இன்றைக்கு என்ன நிலைமை என்று கேட்டால், அங்கே தண்ணீர் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது. கேஆர்எஸ் தலையில் நூற்றி இருபத்தி நாலு அடி உயரம் தண்ணீர். ஆனால் இப்பொழுது இருப்பது நூற்றி அஞ்சு அடி. கபினியில் அறுபத்தஞ்சு அடி இருக்கிறது. ஆனால் தற்போது இருப்பு அங்கே அறுபத்தி நாலு அடி. ஹேரங்கியில் நூற்றி இருபத்தி ஒன்பது அடி மொத்தம் கொள்ளளவு. ஆனால் இப்பொழுது நூற்றி இருபத்தி நாலு அடி இருக்கிறது. ஹேமாவதியில் நூற்றி பதினேழு அடி, அங்கே இன்றைக்கு தொண்ணூறு அடி தண்ணீர் இருக்கிறது.
அணைகளிலே இருந்துதான் நமக்கு தண்ணீரை விட வேண்டும். ஆனால் அதற்கும் குறைவாக நாங்கள் எண்ணூறு தான் தருவோம், எழுநூறு தான் தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையிலே மேட்டூர் அணைக்கு அவர்கள் பதினஞ்சு ஏழு இன்றைக்கு வரையில் நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு கனஅடி தான் வந்திருக்கிறது. இது குறித்து நேற்று மாலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்னிடம் பேசினார்கள். இன்றைக்கு நிலைமை என்ன என்றால் தண்ணீர் அங்கே மிக வேக வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. மேலும் எவ்வளவு தருகிறார்கள் என்று பார்த்து அடுத்த நடவடிக்கை என்ன எடுப்பது என்பதையும் நான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். சென்னை சென்ற பிறகு அது ஒட்டி நடவடிக்கை எடுக்கப்படும். சுப்ரீம் கோர்ட்டு தான் சொல்லணும், சொல்லுது. சுப்ரீம் கோர்ட்டே மதிக்க மாட்டேங்கிறாங்க. அந்த நிலைமை என்ன பண்ணுவீங்க?